உலகத்திலேயே அதிகமாக வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணப்பட்டது சர்வைக்கல்ல வர வலி தான். அதிகமாக மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பிரித்து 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 எங்கெங்கேயோ போயிட்டாங்க. அதாவது மூளை சொல்கிறது எல்லாமே உடனே மூளையில் தலைக்குள்ளேயே ஆரம்பிச்சிருது. ஆக்சிஸ் அட்லாண்டா, அதான் C1 C2. இங்கே திரும்பி கூட காட்டுறேன், இந்த இடத்துல ஆரம்பிச்சிருது. சரிங்களா? இந்த இடத்துல காதுக்கு நேராக ஸ்பைனல் கார்டு ஆரம்பிச்சிருதா? அந்த ஸ்பைனல் கார்டு இங்கே தான் முடியுது. பெட்டெக்ஸ்குள்ள வரைக்கும் அந்த காக்சி, அதாவது சர்வைக்கல் 7, அப்புறம் தொராசிக் 12, லம்பார் 5, சேக்ரம் 5, காக்சிக்ஸ் 4. இதில் சர்வைக்கல், தொராசிக், லம்பார் எல்லாம் தனித்தனியாக இருக்குது. அப்புறம் சேக்ரம் ஃபியூஸ் ஆகிருக்கு. 5 நாளும் 5 சேர்ந்து ஒன்றா ஓட்டிகிட்டு இருக்குது. காக்சிக்ஸ் அந்த வால் மாதிரி டெய்ல் இருக்கும்ல, இப்போ அந்த காலத்தில் மங்கி குரங்குக்கு வால் இருந்தது, மனுஷன் அதுக்கப்புறம் மாறி வந்தாங்க. வால் இருக்குது, ஆனால் வெளியில தான் வளரல சொல்கிறாங்களா இல்லையா? அந்த வால் மாதிரி ஒன்று, அது காக்சிக்ஸு. இதில் இந்த ஸ்பைனல் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் உடம்பு பூரா நர்வ் சப்ளை பண்ணுது. புரியுதுங்களா? உடம்புக்கே அதுதான் ரீசனே. இருக்கிறதுலையே மிகப்பெரிய சென்சிட்டிவான ஆர்கன். மூளை ஆர்டர் போடுறதோட சரி, அதை புரிஞ்சிட்டு செய்யுது ஸ்பைனல் கார்டு. உலகத்தில் இன்னும் ஸ்பைனல் கார்டுக்கு தான் ட்ரீட்மெண்ட்டே கண்டுபிடிக்கவே இல்லை. சரிங்களா? எலன் மஸ்க் வந்து இப்போ நியூரா லிங்க், அதில் என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, ஸ்பைனல் கார்டுக்கெல்லாம் உருவாக்கல, சிப் வச்சு நம்ம நினைக்கிறது ஒரு கம்ப்யூட்டருக்கு போய் அது வந்து நம்மளை ஆக்டிவேட் பண்ணி பேரலைசிஸ் பேஷண்ட்லாம் நடக்க வைக்கும். ஆனால் ஸ்பைனல் கார்டை வேலை செய்ய வைக்கல. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஸ்பைனல் கார்டுலேருந்து வர்ற இஷ்யூவை சும்மா அறியாமையில் ஃபோன் பண்ணி, ஹலோ இது ஹார்ட்டெல்லாம் இல்லை இல்லைங்க, இது ஸ்பைன் தானே, ஸ்பைனல் கார்டு தானே, சிம்பிள் தானே அப்படின்னு கேட்டால் யார் நீங்கள்? எப்படி ஸ்பைனல் கார்டுனா சிம்பிள்னு உங்களுக்கு யார் தான் சொன்னாங்க? ஸ்பைனல் கார்டுனா சிம்பிளா? ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? இந்த இடத்துல கட் ஆயிடுச்சுன்னா 2 கை 2 கால் வராது, யூரின் டாய்லெட் போகிறதே தெரியாது. அதுக்கு மேலே என்ன இருக்குது? தலை மட்டும்தான் ஆடும். இப்படியே படுத்து தலை மட்டும்தான் ஆடும். அப்புறம் நம்ம யூரின் போக முடியாது, டாய்லெட் போக முடியாது, ப்ரெஷர் சோர்ஸ் வந்துடும். அதுக்கு பேர் குவாட்ரிப்ளீஜியா, குவாட்ரிபேரசிஸ். அப்படி இருக்கிற உறுப்பு ரொம்ப ஈஸியாக ஸ்கூல்லேருந்தே அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸ்கூலில் இருக்குது ஏகப்பட்ட பேருக்கு தலைவலி. எனக்கு வந்த ஃபோன் கால்ஸ் வச்சு தான் கண்டுபிடிச்சேன். Not only India, America, Canada, Australia, இது அதுவும் இந்த சிங்கப்பூர்லாம் ஓவர், சிங்கப்பூர், மலேசியா, எல்லா இடத்துலையும், ஸ்ரீலங்கா, நிறைய இடத்துல ஸ்கூல் சில்ட்ரனுக்கு என்ன தெரியுமா ஆகுது? அவங்களுக்கு என்னன்னே தெரியல. அம்மா ஒரு பக்கம் தலைவலி எனக்கு 3 வருஷமாக இருக்குது. ஸ்கூல் குழந்தை, ஸ்கூலில் 10வது 12வது 7வது, அப்புறம் இந்த இடத்துல வலிச்சுக்கிட்டே இருக்குது, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ், இந்த இடத்துல வலி, வாமிட்டிங் சென்சேஷன் வருது, தலை சுற்றுது, இம்பேலன்ஸ் இருக்குது, பிரெஸ்ட்லேயோ செஸ்ட்லேயோ வலிக்குது, இங்கே ஸ்டர்னம் ரிப்ஸு சைடில் இருக்க ரிப்ஸில் வலிக்குது, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ், கையில் கரண்ட் விடுற மாதிரி இருக்குது, கை விரல் மரமரப்பு இருக்குது. இதையெல்லாம் யார் சொன்னாங்க? ஸ்கூல் காலேஜில் படிக்கிறவங்க.
அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, மூளையில் வர எந்த ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், படிப்பு ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், வீட்டில் ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், இத்தச்சோடு பேக், பெரிய பேக் எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, இந்த அழுத்தம் ஆகட்டும், இல்லை அப்பா அம்மா படிக்கிறது மட்டும்தான் கொள்கை, ஃப்யூச்சர் தான் கொள்கைன்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி அந்த குழந்தைய ஜாலியாகவே இருக்க விட மாட்டாங்க. ஸ்ட்ரெஸ் பண்ணி அது வந்து மூளையிலேருந்து அப்படியே வந்து அப்படியே ஸ்பைனலில் வலி ஆரம்பிச்சது. ஸ்பைனல் தான் உலகத்திலேயே அதிகமாக பாதிக்கிறது. ஸ்பைனல் கார்டு தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி ஹார்ட்டுன்னு சொல்லி செஸ்ட் வலிச்சோடனே அப்படியே ஹார்ட்டுக்கு போயிடுறாங்க. காதுக்குள்ளே ஏதாச்சும் அப்படியே இஎன்டிக்கு போயிடுறாங்க. எல்லா டினிட்டஸ் எல்லாமே இங்கே ஸ்பைனல் கார்டுலேருந்து வருது. அதனால் இது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, மன அழுத்தம் ஆகக்கூடாது. அண்ட் எல்லா இப்போ ஸ்கூல் காலேஜஸ் யாருக்கு வேணாலும், ஈவன் என் ட்ரஸ்ட்டு சார்பாக ஃப்ரீயாக கூட ஸ்கூலில் காலேஜில் வந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன். ஜூம்லேயும் எடுக்கிறேன். 21 ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க, லைக் ஆன்லைன்லேயும். ஆனால் காலேஜுக்கே வந்து நான் ஸ்கூலுக்கே வந்து நான் தான் என் டீமோட 6-7 பேராச்சும் வந்து ப்ராப்பராக ஆடிட்டோரியம் இல்லை பெரிய ஹாலில் நான் கிளாஸ் எடுக்க முடியும். அந்த எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து இது மாதிரி ஸ்கூல் காலேஜஸில் இருந்த மாதிரி பெயினோடு இருக்கவங்களுக்கெல்லாம் மொத்தமாகவே க்யூர் பண்ண முடியும். அண்ட் பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்தில் இது மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டால், இந்த இது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி போயிடாதீங்க. இம்பேலன்ஸு, வெர்டிகோ இதில் எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடாதீங்க. இது எல்லாமே ஸ்பைனோட கனெக்ட் ஆனது. ஸ்பைனல் கார்டு தான் நீங்கள் அதிகமாக என்னென்னமோ நினச்சிக்கிறீங்க. யூரின்ல ப்ராப்ளம் இருந்தால் கூட அது ஸ்பைனல் கார்டு ரிலேட்டட் தெரியுங்களா? அடிக்கடி போகுது, இல்லை கண்ட்ரோல் இல்லை, இருமுனா தும்முனா வந்தது ஸ்பைனல் கார்டு ரிலேட்டடு. அதுக்கப்புறம் கால் விரல் மரமரப்பு இருந்தாலும் ஸ்பைனல் கார்டு ரிலேட்டடு. காலில் வலி, பெட்டெக்ஸில் வலி, தொடையில் வலி, கெண்டைக்காலில் வலி, ஸ்பைனல் கார்டு ரிலேட்டடு. புரியுதுங்களா? எது வந்தாலும் ஸ்பைனோட யோசிங்க. ஏன்னா அதான் மோஸ்ட் காமன், அதான் பெரிய பெரிய வெரி பிக் ஆர்கன். அது அதுலேருந்து தான் வருது. அது எக்ஸசைஸில் அழகாக சரியாயிடும். அப்புறம் மனநிலையை மாற்றினா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி 4 எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். வெர்டிகோவுக்கும் இம்பேலன்ஸ்க்கும் rotation clock wise 7, rotation anti clock wise 7, shoulder bracing 7, elevation 10 counts, relax 10 counts, 7, 10 counts, 10 counts, 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணி இதை கொண்டு வரலாம், நல்லா பண்ணிக்கலாம். அண்டு இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இது ஒன்றே க்யூரு கிடையாது. அப்படியெல்லாம் தேவைப்பட்டால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். I am Prakash physiotherapist.